எடுக்கிற ஆக்ஷன் மிக பயங்க பயங்கரமா இருக்குது. இது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எதிரியோட பலம் வந்து யாருக்கு தெரியும்னா எதிரி தான் தெரியும். பாகிஸ்தான் நடுங்கி போய் கிடக்குது. மிகப்பெரிய ஒரு அடி விழப்போகுது பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் அடி விழும்போது இவங்களுக்கு துடிக்கும். சுந்தரவல்லி போன்ற அதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னே தெரியல. செந்தில் பாலாஜின்னு வந்துட்டா ஸ்டாலின் அவர்கள் எந்த லெவலுக்கு இறங்குவார்? துரைமுருகன், ponmudi அது மாதிரி கட்சியில் கஷ்டப்பட்டவங்கன்னா அண்ணனுக்கு தூக்கி போட்டு வச்சுங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் போகும்போது ஏன் பயந்து போய் ராஜினாமா பண்றீங்க? ஏன் நீங்கள் அப்படியே போனால அமைச்சராக போய் கேட்டுருக்கலாம்ல, நீங்க ஏன் கேட்கல? செந்தில் பாலாஜியே அரெஸ்ட் பண்ண அடுத்த நாளே, ஐயா நான் வந்து வெளியில இருந்தா தான் மந்திரி, உள்ள போய் நான் கஞ்சி குடிக்கிறதுக்கு களி சிங்கிறதுக்கு எதுக்கு மந்திரி? மந்திரி வேலை நான் சைன் பண்ணணும், நான் உள்ள போய் எங்க சைன் பண்ண போறேன்? கம்பி தான் என்ன ஒன்று ஒன்றா.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞரும் பாஜகவின் செய்தி தொடர்பாளருமான திரு குமரகுரு அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது காஷ்மீரில் ரொம்ப பரபரப்பாக பேசப்படுற விஷயம் அந்த Pahalgamல நடந்த துப்பாக்கிச்சூடு தீவிரவாத தாக்குதல் தான். ஸோ இது சம்பந்தமாக இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள சில அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இது பாஜக வந்து தேர்தல் அரசியலுக்காக தான் இதை முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான பேசுகிறவங்களுடைய மனநிலையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
உலக நாடுகள் எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கும். என்ன இப்போ ஜெர்மனியில், யூகேயில் திடீர்னு ஒருத்தர் வருவார், இல்லை கார் எடுத்துகிட்டு போய் போகிற வரவங்க மேலே ஏற்றிட்டு போயிடுவார். இல்லை திடீர்னு ஒருத்தர் கத்தி எடுத்து வந்து ரோட்டில் போகிறவரெல்லாம் குத்திட்டு போவார். அதெல்லாம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தான். ஆனால் அந்த ஊரில் இருக்கிற அந்த எந்த கட்சிகளும், உதிரி கட்சியோ துக்கடா கட்சியோ எந்த கட்சியுமே அவர் எப்படி கத்தி எடுத்துட்டு வந்தார், அவருக்கு எப்படி வேன் கிடச்சிது, அவர் யார் லைசன்ஸ் கொடுத்தாங்க, அவர் வந்து ஆனா பெண்ணா ஏன் சோதிக்கலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து உலகத்தில் எந்த நாட்டிலையும் கேட்க மாட்டாங்க. இந்தியாவில் கூட தமிழ்நாட்டை தான் அதிகமாக கேட்பாங்க. ஏன்னா இங்கே தான் திராவிடம் பூத்து குலுங்குது. இங்கே காரணம் வந்து தேசியம்னாலே இங்கே வந்து ஒரு ஒரு திகட்டலான ஒரு சொல் மாதிரி இங்கே வந்துருச்சு. யாராவது ஒருத்தர் பார்த்துட்டு அப்புறம் எப்படி இருக்க ஜெய்ஹிந்த் அப்படின்னா என்ன நீ என்ன வேற மாதிரி இருக்க அப்படின்வாங்க. ரெண்டாவது இந்தியா நாடுன்னு வச்சுங்களேன், என்ன இப்படி இருக்கான் அவன் அப்படின்னா, தமிழன்டா அப்படின்னு வச்சுங்களேன், வாடா என் ஆள்றா நீ, உயிர் தமிழுக்கு நம்ம உடல் மண்ணுக்கு அப்படின்னு வச்சுங்களேன், உடல் எப்படி மண்ணு தானே போகுது. அது இதெல்லாம் இந்த இந்த ஸ்லேடை இதெல்லாம் வந்து அழிஞ்சு போனது காரணம் இந்த தமிழ்நாடு திராவிடம் தான். இது இதெல்லாம் சொல்லி சொல்லி முறுக்கேற்றி இப்படியே வச்சுருப்பாங்க, தேசிய பற்றி சொல்ல மாட்டாங்க. சுந்தரவல்லி போன்ற அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. அவங்களெல்லாம் வந்து போன தடவை இல்லை புல்வாமா கூட என்னென்னா நாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போனோம்.
ஸோ அவங்க தான் அந்த பர்டிகுலர் ட்வீட்டே பண்ணியிருந்தாங்க. ம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் ஆட்சி ரெண்டாயிரத்தி நாற்பது தான் வந்தோம், இரநூத்தி நாற்பது தான் வந்தோம். அப்போ ரெண்டு புல்வாமா நடத்திருக்கணும்ல.
அறிவு இருக்கிற யாராவது ஒருத்தர் பேசுவாங்களா? அது இல்லாமல் யாரை பற்றி பேசுறது? நீங்கள் வந்து வேற யாராவது சொல்லுங்கள், சோனியா காந்தியை பற்றி மற்றவங்க சொல்லுங்கள். நான் எ எப்பேற்பட்ட எதிர் விமர்சனம் கொண்டவங்க கூட, திருமாவளவன் போன்றவங்க கூட சொல்கிற ஒரு வார்த்தை, ஆர்எஸ்எஸ் இயக்கத்திலேருந்து கற்றுக்க வேண்டியது டிசிப்ளினும் தேசபக்தியும். ஆர்எஸ்எஸ்ல நீங்கள் என்ன நீங்கள் குறைகள் சொன்னாலும், ஆயிரம் குறைகள் நீங்கள் சொன்னாலும், எல்லாரும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, தேசத்துக்கு ஒரு ஆபத்துன்னா ஆர்எஸ்எஸ் முன்னாடி வந்து நிற்கும். அது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அதில் ஊறி திளைத்து வந்த ஒரு modi யை பார்த்து இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அவங்க மனநிலை என்னென்னா நல்ல டாக்டர் கன்சல்ட் பண்ணணும். ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து நெகட்டிவே பார்ப்பாங்கல்ல. இன்னைக்கு காலையில கூட ஒருத்தர் பேட்டி எப்படி வந்தாங்க உள்ள, அங்கேயே வந்து இத்தனை நாள் ஆள் இல்லை, இதெல்லாம் இருக்கட்டும்ங்க. என் வீட்டில் வந்து திருடு போச்சு, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் போலீஸில். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்லணும்? முதல்ல போலீஸ்காரர் என்ன கேட்கணும்? எங்கே சார் நடந்தது, எப்படி சார் நடந்தது, திருடு யாருன்னு தான் கண்டுபிடிக்கணும். எல்லாம் முடிச்சுட்டு வேணா ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க தெரியுமா? எல்லாம் முடிச்சு திருடெல்லாம் உள்ள அட்வைஸ் பண்ணலாம், உள்ள தள்ளினதுக்கப்புறம் இனிமேல் வெளியூர் போனால் கொஞ்சம் லாக் பண்ணிட்டு போங்க சார் அப்படின்றது அட்வைஸ். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போதே ஏன் லாக் பண்ணிட்டு போக வேண்டியது தானே, நாங்கள் இதுக்கு தான் இருக்கிறோமா இங்கே அப்படின்னு எந்த போலீஸ்காரனா சொன்னான்னா அவன் போலீஸ்காரனே கிடையாது. அதே மாதிரி நாட்டில் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இது என்னன்னா ராகுல் காந்தியே சொல்லிட்டார் நாங்கள் முழு ஆதரவு கொடுக்குறோன்னு. இது மாதிரி ஆளுங்கெல்லாம் நடுவில் பூந்துக்கிட்டு வந்து நான் இதை பண்ணிட்டேன் அதை பண்ணிட்டேன், நாங்கள் ஏன் ஆதரவு கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கவே வேண்டாம். சரி, ஒருவேளை அவங்க கூற்று ஒருவேளை அவங்க கூற்று உண்மையாக வச்சுக்கோமே, modi தான் அவர் பண்ணிட்டாருன்னா பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்கோம் இன்னைக்கு? என்னங்க சொல்கிறீங்க, அந்த நாலு பேர் யாருன்னே தெரியல எங்களுக்கு, இது ஏங்க எங்களை பழி வாங்குறீங்கன்னு தான் சொல்லணும். இன்றைக்கி அவங்க என்ன ஆசிஃப் என்ன சொல்லிருக்காரு, நாங்கள் தான் இத்தனை நாளாக வளர்த்துட்டு இருந்தாங்க, நாங்கள் நாங்கள் தான் வளர்த்தோங்க, நாங்கள் தான் பணம்லாம் கொடுத்து ஊட்டி வளர்த்தோங்க, இதுக்கு எங்களுக்கே அனுபவிக்கிறோங்க இப்போது அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
நாங்கள் தான் வளர்த்து விடுறோம், முப்பது வருடமாக நாங்கள் தான்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொல்கிறாரு, இல்லை இல்லை இனிமேல் வந்து பாகிஸ்தான் எங்களோடது, இது காஷ்மீர் எங்களோடது தான், பாகிஸ்தான் சும்மா இருக்காதுன்றாங்க. பூட்டோட பையனும் பேரனும் நேற்று ரத்த ஆறு நீ என்ன தண்ணி கொடுக்குறது, அந்த வழியாக ரத்தம் வருமா, ஹிந்து ரத்தம் வருமா?
ம் பையன்
இந்த இந்த டயலாக்லாம் பேசுறீங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன சொல்லணும்? என்னங்க இவர் பண்ணதுக்கு ஏன் அவங்க அப்படி கோச்சிக்கிறாங்க? நீங்கள் என்ன சொல்லணும்? அவங்க பிரதமர் என்ன சொல்லிருக்கணும்? நம்ம பிரதமர்கிட்ட பேசி ஒரு ஆதாரம் கொடுங்க, இதை நாங்கள் தான் பண்ணோன்னு நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆதாரமே இல்லைங்க, ஏங்க தண்டிக்கிறீங்கன்னு தான் கேட்கணும். நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒரு பொறுப்பு, ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் பொறுப்பு எடுத்துருக்குது, ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட்னு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் வந்து இப்போ பொறுப்பு ஏற்றுக்குது.
டிஆர்எஃப் டிஆர்எஃப்
லஷ்கர் இ தொய்பா ஆமாங்கிறாங்க, அவங்களாம் ஒத்துக்கிட்டாங்க. என்ன கொடுமைனா தீவிரவாதிலாம் ஒத்துக்கிட்டாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து தீவிரவாதி செய்யவே இல்லையே, நீங்கள் செஞ்சுட்டா என்னன்னா இதெல்லாம் ஒரு மன மன நோயாளிகள் இவங்கெல்லாம். எப்படின்னா இவங்களுக்குலாம் கொஞ்சம் முதல்ல அதெல்லாம் ஃபேஷனாக இருந்தது, இந்தியா எதிர்த்து பேசுறது இதெல்லாம் ஃபேஷனாக இருந்தது. இப்போல்லாம் இந்தியா இதெல்லாம் எதிர்த்து பேசுனீங்கன்னா சின்ன பையன் கூட உங்கள் வேலையை பாருங்கள், எங்கள் எங்கள் நாடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. இதே யோசிச்சு பாருங்க, சப்போஸ் இந்த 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 மாதிரி ஒரு துயரமான சம்பவம் நடந்தது, modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் அமைதியாக மும்பையில் ரெண்டாயிரத்தி எட்டு நடந்ததில்ல, எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துப்போம், இல்லைங்க கசா ஃபுல்ல வந்து எல்லாரும் சுட்டுட்டு போகிறாரம்ம, யாராக இருந்தாலும் பேசி தீர்த்துப்போங்க. இல்லைங்க தாஜ் ஹோட்டல் போய் கண்டவனெல்லாம் சொல்கிறானுங்க, பேச்சுவார்த்தை தாங்க ஒரே அப்படின்னு ஒருத்தர் இப்போ சொல்லியிருந்தாரு வச்சுங்க. இப்போ modi அவர்களோ அமித்ஷா அவர்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க?
ஓகே, இல்லை இதில் இன்னொரு கேள்வி என்ன எழுதுனா, modi அவர்கள் ஏன் அங்கே போகலை, காஷ்மீருக்கு ஏன் போகலை அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்க எதிர்கட்சி எல்லாருமே.
சரி,
ஸோ இது இதை தாண்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, உள்துறை அமைச்சரான அமித்ஷா அவர்கள் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் முன்வைக்கிறாங்க. ஸோ எப்படி பார்க்குறீங்க?
அது நாங்கள் பல தடவை சொல்லிட்டோம். பதவி எதுக்கு விலகணும்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு அறுபது பேர் செத்தாங்க பாருங்க, அதுக்கு விலகணும். ஏன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அதுக்கே விலகணும்னு கேட்டிங்கன்னா, அந்த அதை பார்க்க வேண்டிய வேலை உள்துறை அமைச்சரோட வேலை. அவருக்கு அந்த நியூஸ் இப்போ இப்போ யாரும் அலர்ட் கொடுக்கல. அங்கே இருக்க எம்பி யாருமே வந்து நாலு பேர் வரப்போகிறாங்க கொல்ல போகிறாங்கன்னு யாரும் சொல்லல. திடீர்னு நடந்தது. அங்கே ஒரு எம்எல்ஏ கதறிட்டார், சட்டசபையில் கதறிட்டார். இது எங்கள் ஊரில், எங்கள் எங்கள் கிராமத்தில், எங்கள் மாவட்டத்தில், எங்கள் தொகுதியில் ஆறா ஓடுதுங்க சாராயம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதை இக்னோர் பண்ணிட்டீங்க. எஸ்பிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அதை இக்னோர் பண்ணிட்டீங்க. இவ்வளவும் இக்னோர் பண்ணி அறுபது பேர் சாகுறான். முதலமைச்சர் அங்கே போவே இல்லையே. எங்கே போகணும் தெரியுங்களா? முதலமைச்சர் அங்கே போய் ஆறுதல் சொல்லணும். வீட்டுக்கு போய் தயவுசெய்து தப்பாக பண்ணால் என்னோட மிஸ்டேக்மான்னு சொல்லணும். இங்கே இருபத்தெட்டு பேர் இறக்குறாங்க. modi அவர்கள் அங்கே போய் என்ன பண்ணணும்? அமித்ஷா அவர்கள் ஏன் முதல்ல போனார்னா அலர்ட் பண்ணுறதுக்கு போனார். இப்போ எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவர் போயிட்டு வந்துட்டார். இப்போ modi அவர்கள் என்ன பண்ணணும்? போயிட்டு அங்கே எப்படி ராணுவம் வேலை செய்யலன்னு பார்க்கணுமா?
இல்லை ஒரு கண்ணீரஞ்சலி செலுத்துறதுக்கா இருக்கட்டும், எதுவுமே பண்ணலையே அப்படிங்கிற கேள்வி.
கண்ணீர் அழிஞ்சு அவங்க வந்தவங்கன்னா டூரிஸ்ட்டுங்க, அவங்க அவங்க பாடி வீட்டுக்கு போயிடுச்சு.
ம் இல்லை அமித்ஷா அவர்கள் அஞ்சலி செலுத்தின அந்த
இப்போ அந்த இல்லைங்க, அமித்ஷா அன்னைக்கு அன்னைக்கே போனார். ஒன்று புரிஞ்சுங்க, அங்கே பிரச்சனை நடந்த அன்னைக்கே போயிட்டு அலர்ட் பண்ணி எல்லா ஊரே நம்ம வந்து சரௌண்ட் பண்ணி, இதுதான் ஒரு உள்துறை அமைச்சர் பண்ணணும்.
ஆ ம்
நம்ம ஊர் உள்துறை அமைச்சர் யாரு?
ஸ்டாலின் அவர்கள்.
அவர் எங்கே இருக்காரு? அன்னைக்கு அறுபது பேர் சத்தம் எங்கே இருந்தார்? சரி, இதை விட்டுருங்க. tasmac கடையில் நம்பி, உங்களை நம்பி, உங்கள் சீல் நம்பி, தமிழக அரசு கோபுரத்தை நம்பி வாங்குறான் ஒருத்தன், சாப்பிட்டு செத்துடுறான். சைனட் இருக்குன்றாங்க அதில் விழுப்புரத்தில். காலைல பத்து மணிக்கு அவனுக்கு எப்படி கிடச்சிதுன்னு கேட்காதீங்க. பத்து மணிக்கு சாப்பிட்டான். அஞ்சலி சேர்த்துருந்தீங்களா போய்? உதயநிதி போனாரா? இது இவ்வளோ சீப்பாக எங்களை இறக்கி எங்களை இப்படி இறக்கிட்டீங்க பாருங்க. அதான் என்ன கஷ்டமாக இருக்குன்னா, எதை பற்றி பேசும்போது எதை பற்றி பேசுகிறோம்? இவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஏன் அங்கே நீங்கள் போகலை, நீங்கள் அங்கே நிற்கக்கூடாது, எதுக்குன்னா இப்போ அவர் அங்கே போகணும், போனால் அது அதை வச்சு ஏதாவது ரெண்டு பாலிடிக்ஸ் பண்ணணும். இப்போ ஆக்ஷன் எடுத்தாச்சு. இப்போது நாங்கள் எடுத்த ஆக்ஷனை பார்த்து எல்லாரும் மிரண்டு போயிருக்காங்க. பாகிஸ்தான் மிரண்டு போயிருக்கு. இது ஆக்ஷன் எடுக்காமல் இருந்தால் ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு என்ன ஆச்சு, எங்கே modi இன்னும் கிழிச்சிருவாருன்னு சொல்லி இப்படி தான் பேசுவாங்க. எடுக்கிற ஆக்ஷனை பார்த்துட்டு இவங்கெல்லாம் ஏன் அலறாங்கன்னா, எடுக்கிற ஆக்ஷன் மிக பயங்க பயங்கரமாக இருக்குது. இது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, எதிரியோட பலம் வந்து யாருக்கு தெரியும்னா எதிரி தான் தெரியும். பாகிஸ்தான் நடுங்கி போய் கிடக்குது. இப்போ என்னென்னா, இதை தேவையில்லாமல் டச் பண்ணி மாட்டிக்கிட்டோமே. ஏன்னா தண்ணி கட் பண்ணுறோன்றது வந்து ஒரு நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். இப்போது டேமே இல்லையே, உனக்கு எதுக்கு அதெல்லாம் கட் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. கட் பண்ணுறதுனால ஒரு பாதிப்பு இல்லை வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு கட் பண்ண சொல்லிட்டாரு, ஒரு பாதிப்பும் இல்லை, டேம் இல்லை, ஒன்றும் இல்லை. பாகிஸ்தான் சிரிச்சு தானே இருப்பான், புரியுதா?
ஓகே, இப்போ மத்திய அரசு வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்ததுக்கு பின்னாடி இங்கே செக்யூரிட்டி வந்து ரொம்ப பலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசிட்டு வராங்க. ஆனால் இப்போ காஷ்மீரில் நடந்த விஷயம் வந்து ஒரு செக்யூரிட்டி லேக்காக தானே பார்க்கப்படும்.
செக்யூரிட்டி லேக்ன்றது வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஊர் சொல்லுங்களேன்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், காஷ்மீர் விட்டுருங்க, யூகேல இருக்கிற அது லண்டனில் இருக்கிற பிரிட்ஜ், லண்டன் பிரிட்ஜில் இல்லாத பாதுகாப்பு அவங்க நீங்கள் கொடுத்துருவீங்க.
ம். ம்.
ஒரு நாட்டில் ஒரு மனிதன் முடிவு பண்ணி கத்தி எடுத்துக்கிட்டு பைக் எடுத்துகிட்டு போய் இடிச்சான்னா என்ன பண்ணுவீங்க? சரி, தமிழ்நாடு நல்லா தானே இருக்குது, நாங்கள் நம்பி தானே போகிறோம் ரோட்டில், முதல்வர் இருக்காரு, எங்கள் அப்பா இருக்காரு, நம்பி தானே போகிறோம் ரோட்டில், செயின் அறுக்கிறான்னு என்ன பண்ணலாம்? நீங்கள் என்ன பண்ணணும்? போலீஸ் ஸ்டேஷனில் போய்ட்டு அப்பா என்னப்பா உங்களை நம்பி நான் ரோட்டுக்கு வந்தேன், என்ன அறுத்துட்டானப்பான்னு கேட்பீங்களா? ஏன் பாய முட்டுருக்காங்க எல்லாருமே? அங்கே கேட்குறீங்களே, உங்களை நம்பி தானே டூரிஸ்ட் போனாங்கன்னு கேட்குறாங்களே, அமித்ஷா நம்பி தானே போனாங்கன்றீங்களே, இங்கே டெய்லி உங்களை நம்பி தான் நாங்கள் நாங்கள் டெய்லி நடந்து போகிற ரோட்டில் செயின் அறுக்கிறானே, என் குழந்தைய நான் ஸ்கூலுக்கு அனுப்புறேன், கஞ்சா பிடிச்சிட்டு வரான வீட்டுக்கு, அது என்ன பண்ணுறது?
ம்.
இதில் என்னங்க வாதம்? ஒரு இடத்துல ஒரு வன்முறை சம்பவம் நடந்தால் வன்முறை வந்து நம்ம த தப்புன்னு சொல்லணுமே தவிர இது அப்புறம் சொல்லுங்க, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணிருக்கலாம், செக்யூரிட்டி இன்னும் கொஞ்சம் டைட்டன் பண்ணி. நேற்று கூட கார்கே கேட்டிருக்காரு அனைத்து கட்சி கூட்டத்தில், ஏன் அங்கே திறந்து விட்டீங்கன்னு விளக்கம் சொல்லியிருக்காங்க. எப்பவுமே திறக்க மாட்டோம், அம்ம அந்த இது நம்ம அந்த கோயில் திறக்கும் போது தான் இது திறப்போம், அமர்நாத் யாத்திரை போகும்போது தான் நாங்கள் திறப்போம்.
அமர்நாத் யாத்திரை.
ஆனால் இப்போ முன்னாடியே ஏன் திறந்தாங்கன்னு தெரியல, திறந்ததுனால தான் இவங்கெல்லாம் போய் உள்ளே போனாங்க.
ம்.
இதில் நிறைய லேப்ஸ் இருக்குது பார்க்கணும். ஆனால் ஒரு லேப்ஸ் இருந்ததுக்காகவே அவர் வந்துட்டாருன்னா அப்படின்னா பட்ட பகலில் மும்பையில் நல்ல சிட்டி, மும்பை சிட்டியில் மெரினா பீச் மாதிரி இடத்துல நேராக நாலு போட்டில் வந்து இறங்கி ட்ரெஸ் எல்லாம் ஊற்றுட்டு அழகாக சுட்டு போனாங்க. அது பேர் என்ன? இங்கே அப்படியே நடந்துச்சு. அந்த அந்த இடத்த பற்றி கேட்டால் எல்லாம் ராணுவ வீரர்லாம் சொன்னாங்கன்னா அந்த இடத்த பற்றி சொல்லணும் எப்படி எப்படி தெரியல, மெய் சிலுக்குது அந்த இடம்லாம், எப்படி உள்ளே போக முடியும்னு தெரியல, சுற்றி காடு, அங்கே உள்ளே யாரும் போக முடியாது, டூரிஸ்ட் எப்படி அலோவ் பண்ணாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது தப்புன்னு சொல்கிறவங்க மும்பையை பற்றி பேச மாட்டாங்க. இது எல்லாமே வந்து என்ன சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு அடி விழப்போகுது பாகிஸ்தானுக்கு.
ம்.
பாகிஸ்தானில் அடி விழும்போது இவங்களுக்கு துடிக்கும்.
ம்.
ஆனால் இவங்கெல்லாம் பாகிஸ்தான் தான் அவங்களுக்கு முக்கியம்னுவாங்க. பாகிஸ்தான் அடி விழ போகிறதுன்றது எல்லாருக்கும் தெரியுது. தண்ணி மூடி மூட போகிறேன்னு சொல்லி ஒரு பாதிப்பு இல்லைன்னு சொன்னால் ஏன் இன்னைக்கு இஸ்லாமாபாத்துக்கு எல்லாரும் ரோட்டில் வந்து எல்லாம் மறியல் பண்ணுறாங்க? தயவுசெய்து தண்ணி நிறுத்தாதீங்க நிறுத்தாதீங்கன்னு. தண்ணியை நிறுத்துனீங்கன்னா பாகிஸ்தான் கிடையாது. அது modi அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நான் அமைதியாக இருக்கிறேன், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் ஏன் இதையே சீண்டிகிட்டே இருக்கீங்க? எங்களை வேணாம் தானே பிரிஞ்சு போனீங்க, வேணாம் தானே பிரிஞ்சு போனீங்க, போயிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க வேண்டியது, நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கோம்ல, அதையே நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க எங்களை. காஷ்மீர் மட்டும் இல்லை, காஷ்மீர் மட்டும் இல்லை, டெல்லியில் வந்து பாம்பு போடுறாங்க, போட்டாங்க. அப்போது இது இந்த பீரியடுக்கு முன்னாடி எங்கெங்கெல்லாம் பாம்பு போடணும்னு போடுறாங்க. எதுக்கு? ஏன் எங்களை அமைதியை சீர்குலைக்க நினைக்கிறீங்களா? இதில் இன்னொன்று பண்ணுறாங்க, நான் இன்னொன்று சந்தேகப்படுறேன், வர்றவங்கெல்லாம் ஹிந்து முஸ்லீம் கேட்டு ஏன் பண்ணுறாங்கன்னா, இதன் மூலமாக இந்தியா முழுக்க ஹிந்துக்கள் கோவப்பட்டு முஸ்லீம்களை அடிக்கணும், முஸ்லீம்களுக்கு வன்முறை தூண்டணும், முஸ்லீம்களை வந்து தாக்கணும்.
ஒரு பிரிவினைவாதத்தை தூண்டலாம். ம். ம்.
அப்போ முஸ்லீம்கள் தாக்கப்படும் போது உலகம் ஃபுல்லாக இங்கே பார்க்கும், அப்போ இந்தியாவுக்கு ஒரு கெட்ட பேர் வரும்.
ம். ஓ.
அப்படி இருக்கலாம்ல. எப்படி வேணால் நீங்கள் எடுத்துக்கங்க. ஆனால் நடந்தது ஒரு ஒரு வன்முறை வந்து கண்டிக்கக்கூடிய செயல். அதில் அரசியல் பண்ணுறதுன்றது வந்து கேவலமான ஒரு விஷயம். அது இவங்க அது இந்தியாவிலே தமிழ்நாடு தான் பிரமாதமாக பண்ணுவாங்க. அதுவும் கம்யூனிஸ்ட்டும் திமுக திகாலாம் பிரமாதமாக பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ அமைச்சரான செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து நாளைக்கு ராஜினாமா செய்ய உள்ளதாலாம் தகவல் வருது. உச்சநீதிமன்றமும் கெடுலாம் வச்சிருக்கு, அமைச்சர் பதவி வேணுமா இல்லை ஜாமீன் வேணுமா அப்படிங்கிறத. ஸோ இது எதை நோக்கி நகர்ந்திருக்கு இந்த வழக்கு?
எதை நோக்கி நகராது. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் திமுகலாம் அவ்வளோ சீக்கிரமாக சொரணையோட டக்குன்னு வந்து ரிசைன் பண்ணு அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம் ம்
கடைசி வரைக்கும் பார்ப்பாங்க, திங்கக்கிழமையும் பார்ப்பாங்க.
ம் அவர் தாக்கல் செய்ய வேண்டிய மசோதா வந்து இன்னைக்கு அமைச்சரான ரகுபதி அவர்கள் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க.
அது ஏன்னு சொன்னீங்கன்னா, நாளைக்கு ஹைகோர்ட்டில் நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் போய் நாளைக்கு ஏதாவது ஒன்று சொல்லும் போது ஒரு பெட்டிஷன் போடுறாங்க வச்சுங்க, இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க, இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, அவருக்கு வந்து நெஞ்சு வலி, அவருக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வரும், நெஞ்சு வலி வந்துருச்சு நேற்று நைட்டு, அதனால் அவர் போக முடியும் இல்லையே, மசோதா தாக்கல் பண்ணாரு, மானியத்துக்கு அவர் பேசினாருன்னு சொல்லக்கூடாது இல்லை, அதுக்காக அவர் இல்லைன்றதுக்காக ஒன்று சொல்லுவாங்க. அன்னைக்கு போயிட்டு இது ஏன் நீங்கள் ரீகன்சிடர் பண்ணக்கூடாது, உங்கள் வியூ ஏன் மாற்றக்கூடாது, நாங்கள் வேற ஒரு ரிவ்யூ பெட்டிஷன் போடுறோம், நீங்கள் ஏதாவது கொஞ்சம் அப்படின்னு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ. செந்தில் பாலாஜின்னு வந்துட்டா ஸ்டாலின் அவர்கள் எந்த லெவலுக்கு இறங்குவார். துரைமுருகன் ponmudi அது மாதிரி கட்சியில் கஷ்டப்பட்டவங்கன்னா அண்ணனுக்கு தூக்கி போட்டு வச்சுங்க, இவரை இவரை மட்டும் விட மாட்டார், கடைசி வரைக்கும் வச்சிருப்பாரு. அவ்வளோ சீக்கிரம் ஒரு ராஜினாமா பண்ணுவார் அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல.
இல்ல, உச்சநீதிமன்றம் வந்து ஒரு ஒரு வார்த்தையை பிரயோகிக்கிறாங்க. அதாவது நாங்க வந்து உங்களுக்கு ஜாமீன் கொடுத்து நாங்க தவறு செய்து விட்டோம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பிரயோகிக்கிறாங்க. ஸோ அப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க தானே அர்த்தம்.
தவறு செய்யலை தவறு செய்யலை என்னை ஏமாத்திட்டீங்கன்னாங்க, எங்களை ஏமாத்திட்டீங்க, வெறும் எம்எல்ஏ எம்எல்ஏ எம்எல்ஏன்னு சொல்லிட்டு ஜாமீன் வாங்கினோன்னு மந்திரி ஆகிட்டாரு, அப்படி எங்களை ஏமாற்றி தானே ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கீங்கன்னு கேவலமான ஒரு இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ குட்டுன்னுவாங்களே, இதோட குட்டுலாம் கிடையாது.
ம் ம்
ஆனால் எல்லாரும் பார்க்குறேன், எல்லா ஜேர்னலிஸ்ட்டும் நீங்கள் எல்லாரும் என்ன சொல்கிறீங்கன்னா, செந்தில் பாலாஜி ராஜினாமா பண்ணுவாரா, செந்தில் பாலாஜி பதவி இழப்பாரான்றீங்களே, இந்த பதவி செந்தில் பாலாஜி கையில இருக்கு, மந்திரி பதவி யார்கிட்ட இருக்கு?
ஓகே, இப்போ இந்த அமைச்சர்
இல்லை யார்கிட்ட இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்க, யார்கிட்ட இருக்கு? சிஎம்கிட்ட தானே இருக்கு.
சிஎம் தான் இருக்கு. அது சிஎம் ப்ரோவாகேட்டிவ் தானே. அதுல வந்து ஜட்ஜ் எப்படி?
இல்லைங்க, எம்எல்ஏ எம்எல்ஏவா ரிசைன் பண்ணுவாரான்னு கேட்டால் இவர் நினைக்க முடிவு பண்ணணும்.
ம் ஆ
ஸ்டாலின் கூட்டு சொன்னா கூட வேலையை பாருங்க நான் இருப்பேன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா
மந்திரி பதவி கொடுக்குறது கொடுக்காதது சிஎம்மோட ப்ரொரகட்டிவ், அதையும் இன்னும் யூஸ் பண்ணாமல் இருக்காரு.
முதலமைச்சர் தான்.
நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை ஸ்டாலின் அவர்கள் ஏன் ஒன்று ரிசைன் பண்ண விட மாட்டாரு, ஸ்டாலின் அவர்கள் ஏன் பதவி நீக்கம் செய்ய அப்படின்னு கேட்கணும். எல்லாரும் என்ன கேட்குறாங்க, செந்தில் பாலாஜி எப்போ பதவி ராஜினாமா செய்வார்? அவர் செய்ய மாட்டார். செய்ய இவர் சொல்லணும், செய்ய போய் பண்ணுன்னு சொல்லணும். ஏன் சொல்ல மாட்டாரு? உங்கள் கோவம் ஏன் அவர் மேலே வர மாட்டேங்குது?
ஓகே, இங்கே ஒரு கேள்வி எழும்ல, அதாவது சிஎம்மோட ப்ரோவாகேட்டிவ்ல வந்து எப்படி வந்து ஜுடிஷியரி வந்து தலையிட முடியும் அப்படின்னு. ஒருத்தவர் அமைச்சரா இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிறத வந்து ஜட்ஜ் எப்படி முடிவு பண்ணுவாங்க?
அது அவர் அவர் சொல்லிட்டாங்களா? அது நீங்கள் நல்லா நீங்கள் நீ கரெக்டான பாயிண்ட் கேட்டீங்க.
ம்
உன்னோட டொமைனில் நான் வரக்கூடாதுன்னு நீ முடிவு பண்ணிட்டீங்கன்னா, சிஎம்மோட பவரை நீ வராதுன்னு சொல்லிட்டா எங்களோட பவர் நாங்கள் காட்டுவோம்ல, ஜாமீன் ரத்து பண்ணுவோம். ஜாமீன் ரத்து பண்ணால் மந்திரியோட போய் உள்ளே உட்காந்துக்கிட்டு முறுக்க மந்திரி முறுக்கோட உட்காந்து சாப்பிடுங்க, கஞ்சி குடிங்க.
இல்ல, ஒரு எம்எல்ஏவா இருக்கிறவர் அமைச்சராகிறதுக்கான தகுதி இருக்குல்ல, அப்படிங்கிறப்போ அதுல அமைச்சருங்க ஆனா என்ன?
அப்போ அங்கே என்ன சொல்லிருக்கணும்? நீங்கள் நீங்கள் ஆர்கியூ பண்ணும்போது என்ன சொல்லிருக்கணும்?
ம்
ஐயா அவர் வெறும் எம்எல்ஏ ஐயா, அவர் என்னையா பண்ணார்? அவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் பிரச்சனை பண்ணும்போது தப்பு பண்ணும்போது பணம் வாங்கிட்டு வேலை கொடுக்குன்னு சொல்லும்போது கூட அவர் மந்திரியாக இருந்தாருங்கய்யா. இப்போ அவர் மந்திரியும் இல்லை ஒன்றும் இல்லையா, சாதாரண எம்எல்ஏன்னு சொன்னீங்க. அப்போ என்ன சொல்லிருக்கணும்? ஐயா நீங்கள் எம்எல்ஏ இருக்கிறேன், ஜாமீன் கொடுங்க, கண்டிப்பாக ஒரு மந்திரி ஆகிடுவார், கோச்சிக்காதீங்க அது சொல்லணும்ல. அவர் எங்கே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போறாரு, அவருக்கு யாரை தெரியும், அவருக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிலாம் சொல்லி ஏமாற்றி வாங்கிட்டு வந்த ரெண்டாவது நாள் அதே போர்ட்ஃபோலியோ வாங்கிட்டு உட்காடுறீங்கன்னா அப்போ என்ன சொல்ல வரீங்க மங்க ஜுடிஷியரிக்கு? நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க, உங்கள் லெவலுக்கு நாங்கள் போகக்கூடாதுன்றீங்களா? சிஎம் சிஎம்மோட பவர் நாங்கள் தலையிடக்கூடாதுன்றோமா? நீங்கள் பவர் அப்படியே வச்சுக்கோங்க, நாங்கள் ஜெயிலுக்கு அனுப்புகிறோம். அந்த பவர் நீங்கள் தடுக்க முடியாதுல்ல.
ஓகே, இதே மாதிரியான வழக்கு வந்து எல்லாருக்குமே பொருந்தும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இதே இதே பிஎம்எல்ஏ ஆக்ட்ல கைதாகி உள்ள போன ஹேமந்த் சோரன் இருக்காரு, அவர் இப்போ முதலமைச்சராக இருக்காரு.
ஏது
ஸோ இதே வழக்கு ஏன் எல்லாருக்கும் பொருந்தல? அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஏன் ஸ்பெசிஃபிக்கா இந்த இந்த மாதிரி தீர்ப்பு?
இல்லையா? அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொன்னார்?
ம்
நான் நான் வந்து இப்போ சிஎம் ஆக மாட்டேன்னு ஏன் சொன்னார்? ஏன்னா சிஎம்மாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெயில் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது இது சொன்னீங்கல்ல, கொஞ்சம் ரிவர்ஸில் போய் யோசிச்சு பாருங்க. உயர்நீதிமன்றத்தில் ரெண்டு தடவை போடுறாங்க டிஸ்மிஸ்ட், செந்தில் பாலாஜிக்கு பெயில் பெட்டிஷன். செஷன்ஸ் ரெண்டு தடவை போடுறாங்க டிஸ்மிஸ்ட். எல்லாமே மெரிட்ல இல்லை, ஹெல்த் ரீசனில் போடுறாங்க. அப்போ தான் ஜட்ஜ் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன வேணும் இந்தியாவிலேயே பெஸ்ட் மெடிசன் போங்கன்னாரு. அடுத்தது சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. இங்கேயே ரெண்டு தடவை கேட்டாங்க, அவர் அமைச்சராகவே தொடர்றாரு, என்ன அர்த்தம்? அமைச்சராகவே தொடர்றாருங்க என்னங்கன்னு கேட்டேன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் போச்சு. இங்கே கண்டிப்பாக கேட்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் நம்ம ஜாமீன் போடும்போதே அவரை மந்திரியாக இருந்தால் மந்திரியா எப்படி தொடரலாம்னு கேட்டால் பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முதல்ல ராஜினாமா பண்ணுறாரு. கரெக்டா? சுப்ரீம் கோர்ட் போகும்போது ராஜினாமா பண்ணுறாரு, இல்லை பண்ணியிருக்க மாட்டார். அப்போ சுப்ரீம் கோர்ட் போகும்போது ஏன் பயந்து போய் ராஜினாமா பண்ணுறீங்க? ஏன் நீங்கள் அப்படியே போனால அமைச்சராக போய் கேட்டுருக்கலாம்ல, நீங்கள் ஏன் கேட்கல? அப்போது தெரியுது சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீங்கள் எம்எல்ஏ போனால் தான் கிடைக்கும்னு. சுஷில் மணிஷ் சிசோடியா எம்எல்ஏ நீடிக்கும் போது தான் கொடுத்தாங்க கொடுத்தாங்க இல்லையா? அதே ட்ரிக்கை நீங்கள் பயன்படுத்துறீங்க. அவங்க ஏமாத்திட்டோன்னு சொல்கிறாங்க. என்ன ஏமாத்திட்டீங்க
ஓகே, இது இதை ஏன் ஹேமந்த் சோரனுக்கு பொருந்தலை அப்படிங்கிற கேள்வி எழுதுல.
எதுக்கு?
இப்போ ஹேமந்த் சோரன் அவர்களும் பிஎம்எல்ஏ ஆக்ட்ல தான் கைதாகி முதலமைச்சராக இருக்காரு. ஸோ அவருக்கு மட்டும் ஏன் பொருந்தலை அப்படிங்கிற கேள்வி எழுதும்.
நீங்கள் அந்த கேஸ் வந்து சொல்கிறாங்களே, இது வரைக்கும் நாங்கள் எடுத்த முடிவிலேயே செந்தில் பாலாஜி கேஸில் தான் எங்களோட ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டோம். பிஎம்எல்ஏல இது வரைக்கும் நாங்கள் கொடுக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணது இவரை பார்த்தோம். இப்போதைக்கு பெயில் நாங்கள் கொடுக்குது, ட்ரையல் ஆரம்பிக்கிற மாதிரி தெரியல. இது எப்போ ஆரம்பிச்சு எப்போ முடிச்சு எப்போ இவர் கொடுக்குறது? அன்லிமிட்டடாக ஒரு மனுஷனை உள்ள வைக்கலாமா? இப்போ நாங்கள் ஸ்டாண்டை மாற்றிக்கிறோம், இனிமேல் இந்த மாதிரி உள்ளேயே இருக்கிறவங்கள ரொம்ப நாள் வச்சுக்கூடாது, வெளியில் அனுப்புகிறோம்னு அனுப்புறாங்க. அவர் அனுப்பிச்ச அடுத்த நாள் இவர் போறாரு, அதுக்கப்புறம் ஹேமந்த் சோரன் போறாரு, அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் போறாரு, எல்லாம் அதே பாலிசியில் வெளில விடுறாங்க. அவங்க எல்லாம் அப்படி அப்படியே இருக்காங்க.
இவர் வரல. ஹேமந்த் சோரன்ட்டு எங்கேயுமே நீங்கள் சிஎம்மா இருக்கிறீங்க, நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண மாட்டேன்னு ஆர்கியூ பண்ணல. அவங்க சிஎம்மா தாங்க இருக்கிறாருன்றாங்க, அவங்க மனைவி இருக்கிறாங்க, நான் இவர் சிஎம் இப்போ இல்லை. ஏன்னா சிஎம்ன்றது நீங்கள் கைது பண்ண அடுத்த நிமிஷம் ராஜினாமா பண்ணிருக்கணுங்க. நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
இவரே செந்தில் பாலாஜியே அரெஸ்ட் பண்ண அடுத்த நாளே, ஐயா நான் நான் வந்து வெளியில இருந்தால் தான் மந்திரி, உள்ளே போய் நான் கஞ்சி குடிக்கிறதுக்கு களி சிங்கிறதுக்கு எதுக்கு மந்திரி? மந்திரி வேலை நான் சைன் பண்ணணும், நான் உள்ளே போய் எங்கே சைன் பண்ண போகிறேன்? கம்பி தான் என்ன ஒன்று ஒன்றா, அது எதுக்கு நான் சைன் பண்ணேன்? நான் ரிசைன் பண்ணி ரிசைன் பண்ணியிருந்தாருன்னா இந்த இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டார். புட்டா புடியா வச்சிருந்தாருல்ல கையில், மந்திரி விட மாட்டேன்னு கடைசி வரைக்கும். அது கிடைக்கிற தண்டனை. ஹேமந்த் சோரன் அப்படி சொல்லலையே. அவர் அரெஸ்ட் பண்ண அடுத்த நாள் என்ன பண்ணாரு? ரிசைன் பண்ணி தன் ஒய்ஃபை விட்டாரு, நீ நீ வந்து இருந்துக்கன்னு. அப்போ அவர் சொல்றாரு, நான் சட்டத்தைப்படி நட நடந்துக்கிட்டேங்கன்னு. அப்போ பரவாயில்ல, இவர் கரெக்டாக நடந்துக்கிறாரு. இவர் அந்த அந்த வாதத்தை வைக்கல. இவர் கடைசி வரைக்கும் வரும்போது சுப்ரீம் கோர்ட் போற அன்னைக்கு முதல் நாள் வந்து ரிசைன் பண்றாரு. செந்தில் பாலாஜி தயவு செய்து எந்த அரசியல்வாதி கூட கம்பேர் பண்ணாதீங்க, அவர் விஷயமே வேற.
ஓகே. இப்போ அமைச்சராக இருந்தால் தான் அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார் இந்த வழக்கில் அப்படிங்கிற தாட்டை தான் அவங்க எடுத்து சொல்றாங்க. ஸோ ஆனால் அவர் எம்எல்ஏவா இருந்தாலும் அது பண்ண மாட்டாரா?
இல்லை இப்படி கேட்டே போனால் எம்எல்ஏ இல்லை வச்சுங்களேன், மாவட்ட செயலர் இருந்தால் பண்ண மாட்டாரா? மாவட்ட செயலர் ஒரு ஜமீன்தார் இருந்தால் பண்ண மாட்டாரா? அப்படி இல்லை. சட்டத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டோடியன் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்ன்றது யார் கஸ்டோடியன் இருக்காங்கன்னா, ஒரு டிபார்ட்மெண்ட்ல செக்ரட்டரி தான் மெயின், டிபார்ட்மெண்ட்ல அமைச்சர் தான் மெயின். இந்த டிபார்ட்மெண்ட்ல ஊழல் நடக்கும்போது அவர் வேற டிபார்ட்மெண்ட் மாத்துறீங்களே, அந்த டிபார்ட்மெண்ட் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னா கேட்க மாட்டாரான்னு கேட்குறீங்க. என் ஃப்ரெண்டு தானே. என்னதான் ஃபோன் பண்ணி சொன்னாலும் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் வராது. நீங்க உங்க சேர்ல உட்காந்துக்கிட்டு உங்க கீழே இருக்கிற டாக்குமெண்ட் எடுத்து நீங்க மேனிப்புலேட் பண்றதுக்கும், அடுத்த இடத்துக்கு ஃபோன் பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை வாங்கு நீங்க மேனிப்புலேட் பண்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு, ஃபிஃப்டி பர்சன்ட். அதுதான் அவங்க கேட்குறாங்க, நீங்க எம்எல்ஏ தொடரலாம் அப்படின்னு.
ஓகே. tasmac வழக்குலையுமே தமிழக அரசு தொடர்ந்த அந்த மனுவை வந்து உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன இடியோட மூவ் என்னவா இருக்கும்?
இடி நேற்று சம்மன் கொடுத்துட்டாங்களே எல்லாருக்கும், எல்லா அதிகாரிகளும் சம்மன் கொடுத்துட்டாங்க.
ம்.
வந்து எல்லாம் நான் கேட்ட டாக்குமெண்ட்டாக கொண்டு வந்து கொடுங்கன்ட்டாங்க, அவங்களும் கொடுக்க சொல்லிட்டாங்க. இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க தைரியம் இருந்தால் அவங்க சுப்ரீம் கோர்ட் போக வேண்டியது தானே. திமுக அரசு டேரெக்டாக சுப்ரீம் கோர்ட் போக வேண்டியது தானே. இதே கிரவுண்ட்ஸோட வேற கிரவுண்ட்ஸ் மாற்றக்கூடாது. பெண்களை ஹராஸ் பண்ணிட்டோம், உனக்கு என்ன ரைட் இருக்குது எங்கிட்ட வர்றதுக்கு, இந்த சர்ச்சே இல்லீகல், இதெல்லாம் கொண்டு போங்களாங்க சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் பார்க்கணும்ல. அதையும் அங்கே அங்கே மட்டும் அப்பீல் போகாமல் வச்சிருக்கீங்க, தெரியும் போனால் என்ன நடக்கும்னு. அதனால இங்கே அப்படியே வச்சுட்டாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ஒரு வாரத்தில் வந்து நாலு கேஸு குட்டு மேல் குட்டு. அவங்க வந்து எப்படி சொல்றது, இந்த காஷ்மீர் இஷ்யூ வந்ததுனால அதெல்லாமே அப்படி தள்ளி போயிடுச்சு. மக்கள் எல்லாம் தேசம்தான் முக்கியம் அப்படின்னு அதில் போயிட்டாங்க.
ம்.
இல்லைன்னா இவங்களோட இந்த நாலு பேர் கேஸு கேவலத்துலையும் கேவலம்.
ஓகே. இப்போ துரைமுருகன் கேஸாக இருக்கட்டும், எம்ஆர்கே பன்னீர்செல்வம், senthilbalaji case, இந்த தொடர்ந்து அந்த வழக்கு எல்லாமே வந்து விடுவிக்க இருந்த இதெல்லாம் வழக்கு எல்லாமே இப்போ ரத்து செஞ்சிருக்காங்க உயர்நீதிமன்றம். ஸோ இது எல்லாமே தமிழக அரசுக்கு வந்து ஒரு நெருக்கடியை தருதோ?
நெருக்கடின்னு சொல்கிறத விட இதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, மானத்தோடு இருக்கணும்னு நினச்சாங்க, எதாவது ரிசைன் பண்ணுவாங்க. அத்வானி அவர்கள் வந்து ஒரு ஒரு பேப்பரில் பேர் லைட்டாக அப்படி இருந்தது அப்படின்னு தெரிஞ்சோடனே, சஹாரா அந்த அந்த இதில் பேர் இருந்ததுன்னு சொன்னோடனே எல்கே அப்படின்னு சொன்னோடனே ரிசைன் பண்ணிட்டார். ஏதோ ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆனால் ஒரு லால் பகதூர் சாஸ்திரி ரிசைன் பண்ணிட்டார். நமக்குலாம் யாரோ தெரியல, ஏதோ அரசியல்வாதி எந்த நாட்டில் இருந்தாங்கன்னு தெரியல, கொண்டாந்தோம் இளம் ரத்தம். இதுக்கு தானே அவங்க அப்பா வயசாச்சு, நிறைய பார்க்க முடியாது பாவம் தான் கொண்டாந்தோம். எங்கே இருக்கார் அவர்? இந்த விஷயத்தில் ஏதாவது கேட்டிங்களா யாராவது அவரை போய் senthil balaji விஷயத்திலையோ tasmac விஷயத்திலையோ ரைடோ கீடோ துரைமுருகன் கேஸ்லையோ ponmudi கேஸ் ஏதாவது ஒரு இடத்துல பதில் சொன்னாரா? எங்கே இருக்கார் அவர்? இதுதான் திராவிட மாடல். மக்கள் பார்க்குறோம், பார்க்கட்டும்.
ஓகே ஓகே இதை இன்னும் அரசியல் ரீதியாக எடுத்துட்டு போனோம் அப்படின்னா தொடர்ந்து அடுத்தடுத்த அமைச்சர்களுடைய வழக்கு வந்து ரொம்பவே துரிதப்படுத்தப்படுது. வழக்கு வந்து அடுத்தடுத்து விசாரணைக்கு வருது. ஸோ இது வந்து அலைன்ஸ்னால இப்போ bjp ஏடிஎம்கே கூட்டணி வச்சனாலேயே இங்க வந்து இவங்க மீதான வந்து அந்த அரசியல் ரீதியான தாக்குதல் வந்து ரொம்பவே அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாங்கள் கூட்டணி வைக்கிறதுக்காக தான் அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் அவர் வந்து தப்பு பண்ணார்.
ம்
ஒருத்தர் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் சொத்து இல்லை சொத்து குவிப்பு நிறைய வாங்கினார்.
இல்ல அந்த வழக்கினுடைய வேகம்னு ஒன்று இருக்குல்ல.
நான் என்ன சொல்கிறேன், என்னை ஏங்க செக் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க, எல்லாரையும் விட்டு என்னை ஏங்க செக் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க.
ம்
உங்ககிட்ட கஞ்சா இருக்குன்றேன், என்கிட்ட ஏங்க கஞ்சா இருக்குன்னு தானே நீங்கள் கேட்கணும். அதை விடுங்க, என்னை ஏங்க செக் பண்ணுறீங்கன்னு. நான் செக் பண்ணுறது இருக்கட்டும் தம்பி, உங்ககிட்ட ஏன் கஞ்சா இருக்குன்னு கேட்பேன்ல. நான் சொல்கிறேன், ஆமாம் நான் எல்லாரையும் விட்டேன், உங்களை தான் செக் பண்ணுறேன், நீங்கள் யோகியமா? உங்ககிட்ட இருக்கிற கஞ்சாவுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறேன். ஏன் கஞ்சா விடுங்க, மற்றவங்களாம் சோதிச்சு செஞ்சீங்களான்னு கேட்டால் அது உங்கள் வேலை கிடையாது. அதே மாதிரி ஏன் தப்பு பண்ணுறீங்க? tasmac உள்ளே வரோம்ல, கையை தூக்கிட்டு நில்லுங்க, நான் தப்பே பண்ணலைங்கன்னு சொல்லுங்கள். ஏன் பயந்து போய் நீங்கள் வந்து அலையன்ஸுக்காக அப்போ நாங்கள் மிரட்டின அலையன்ஸ் வந்துடுவீங்களா? இப்போ மிரட்டுறதுக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குது?
இல்ல அவங்க அலைன்ஸை தாண்டி ஏடிஎம்கே bjp கூட்டணி அமைஞ்சிருச்சு. ஸோ அப்ப எதிர்த்தா எதிர உள்ள அலைன்ஸுக்கு வந்து ஒரு நெருக்கடியை தரணும் அப்படிங்கிறனாலேயே வழக்கு எல்லாம் வேகம் எடுக்குதா அப்படிங்கிற கேள்வி வருது.
இல்லை வேகம் எடுக்கலைங்க. இப்போ நம்ம tasmac நாங்கள் இப்போ ரைடு போனோம்ல, அங்கே ஒன்றுமே இல்லை.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு வந்து டாஸ்மாக்கில் வந்து ஒன்றுமே இல்லை, வெறும் பேப்பர் தான் இருந்தது.
ம்
பத்து ரூபா கூட இல்லை, எல்லாம் வெயிட் போட கூட பத்து ரூபா வராது. எதுக்கு சுப்ரீம் கோர்ட் போறீங்க? நீங்கள் ஏன் போறீங்க? அப்போ என்ன நாங்கள் ரைடு பண்ணுறோன்னு சொன்னால் நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் அப்படியே இருக்க வேண்டியது, தப்பு பண்ணல, நீங்கள் அப்படியே இருங்க. ஆனால் அதுக்கு என்ன பண்ணுறீங்க பாருங்க. இதான் நம்ம ஊரில் பிரச்சனைன்னா, அவன் ஏன்டா ஒன்றை மட்டும் கரெக்டாக பிடிச்சி உங்ககிட்ட கஞ்சா எடுக்கிறான்னு கேட்டால், எனக்கு அவருக்கு நேற்று வந்து தகராறுடா இந்த போலீஸ்காரருக்கு, அதனால தான் என்ன பிடிச்சாருன்னு சொல்லுவான் பார்த்தீங்களா? அதான் இது. இப்போ நீங்கள் சப்ப கட்டு கட்டுறீங்க பாருங்க, அந்த போலீஸ்காரருக்கு எனக்கு சின்ன தகராறுடா, அதனால என்ன பிடிச்சிட்டாருன்னு. அதெல்லாம் நல்லவன் என்ன கேட்பான்னா, அதெல்லாம் இருக்கட்டும், அவர் ஒன்று பிடிக்கிறாரு, நீ ஏன்டா கஞ்சா வச்சிருக்கேன்னு தானே நல்லவன் கேட்பான். இவன் என்ன பண்ணுறான் பாருங்க, ஏன் ஒன்றை மட்டும் பிடிச்சாருன்னா அவர் எனக்கு தகராறுடா சின்ன வயசுலேருந்து அப்படி அப்படிதான் கொண்டு வரீங்க. bjp க்கு அவங்களுக்கு தகராறுன்றதுனால அவங்க அந்த காலத்தை தப்பானாரு. senthil balaji புனிதர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜாப் வாங்கி கொடுக்கணும்னு பணம் வாங்கினாரு. இதுக்கெல்லாம் bjp தான் காரணமா?
ஓகே, இதுவரை எங்களோட தங்கள் கருத்துக்களை பெருமிக்கிறோம். நன்றி.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு.
அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.